وهم على ما يفعلون بالمؤمنين شهود. அந்த எழுபதனாயிரம் மூமின்களை பத்த வச்சீங்களா? இதே எழுபதனாயிரம் முஸ்லீம்களை தான் பலஸ்தீன்ல கொண்டாங்க. பலஸ்தீன்ல நீங்க பள்ளிவாசலுக்கு முன்னாடி கார்டன் ஒன்று இருக்கு. எல்லாரும் கார்டன்ல ஐஸ்கிரீம் தின்னுட்டு இருப்பாங்க. போய் பாப்பீங்க, பாத்தீங்கன்னா சாக்லேட் தின்று விளையாடு. அது விளையாடுற கார்டன் அல்ல, அது எழுபதுனாயிரம் ஜனாசா இருக்கும் கார்டன் அது. முஸ்லீம்களுடைய கையில பலஸ்தீன் இருந்த பொழுது பூந்தாங்க பிரெஞ்சு. பூந்த நேரம் முஸ்லீம்களுக்கு விலங்கல்ல. என்ன செஞ்சா கொல்ல தொடங்கினான், வெட்ட தொடங்கினான். வெட்டி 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 முஸ்லீம்கள் எல்லாம் பள்ளி மனாராக்கு மேல ஏறிட்டார். அதுல இதுல முழு பேரும் கீழே பாய சொன்னார். ஒரு ஆளை கூட விடல. அதான் வரலாறு. ஒரு ஆளை கூட இப்ப வரலாறு பேச போல எந்த ஒரு புத்தி இல்லாத முஸ்லீமும் வேற யோசிச்சிடப்பட. இது வரலாறு. இது நாங்க யாரையும் கிண்டி விடுறது, எவனுக்கும் இந்த இந்த என்ன சொல்றது தீவிரவாதத்தை சொல்றதல்ல, வரலாறு பேசப்படும். பிதாயா வனிஹாயா இருக்குது முஸ்லீம்களுடைய வரலாற்று எழுதப்பட்ட புத்தகம். அல் பிதாயா வனிஹாயா, அல் காமில் இப்னு அசீர் முஸ்லீம்களுடைய வரலாறு, அல் முன்ததம் பெரும் பெரும் வரலாறு புத்தகம் இருக்கு. ஒன்னது பள்ளியில நிறைச்சி வைக்கணும் இனி பாக்குறதுக்கு. எழுபதனாயிரம் முஸ்லீம்களை கொலை செஞ்சாங்க. கொலை செஞ்சு போட்டு உடு சும்மா அதுக்கு மேலால குதிரையை ஓட்டி பாத்து யார் அடக்குறது மையத்தை? ஹாதுருல் ஆலமுல் இஸ்லாமிய ஒரு கிதாப் இருக்குது, அதுல எழுதுறாங்க குதிரையை ஓட்டி போட்டு அவன் சொன்னானா, எங்கட குதிரட எங்கட குதிரட நெஞ்சு வரை சவம் இருந்தது அக்ஸா, எங்கட குதிரைகள் வழுக்கியது ரத்தத்திலே. தீர்ப்பு நடந்துட்டா இதுக்கு தீர்ப்பு தரலாமா? இன்னொண்ட விளங்குங்க, அதுக்கு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவர் தான் சலாஹுத்தீன் ஐயூபி. சலாஹுத்தீன் ஐயூபிக்கு இது கேள்விப்பட்டத்திலிருந்து அவர் தூங்கல்ல, அவரு சாப்பிடல, நோன்பு ஹஜ்ஜி செய்யல. அவர் சலாஹுத்தீன் ஐயூபி அவர் சொன்னாரு, பலஸ்தீன திருப்பி எடுக்கும் வரைக்கும் நான் நோம்ப விட மாட்டேன். ஆசை. சலாஹுத்தீன் ஐயூபி தான் படைகள் எடுத்துக்கொண்டு பலஸ்தீனுக்குள்ள புகுந்தார். பலஸ்தீனை கண்டதோட சலாஹுத்தீனை கண்டதோட நடுங்கிட்டு யூத படைகள். இப்ப சான்ஸ் ஒன்று கிடைச்சிச்சு முஸ்லீம்களுக்கு. அதே எழுபதினாயிரம் யூதர்களை கொலை செய்யும் சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனா முஸ்லீம்கள் நாங்க கொல்றாக்கள் இல்ல. சலாஹுத்தீன் ஐயூபி அவ்வளோ பேரை மன்னித்தார். இதுதான் எங்கட சமாதானம் இதுதான். மூணே மூணு பேரை கொலை செய்தார். அதுல ஒருவன் யாரண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜனாசாவை தோண்டி எடுப்பேன் என்று சத்தியம் செய்தார். அவனை நான் கொல்லுவேன் என்று சத்தியம் செய்திருந்தார். அதால கொண்டார். மத்த அவ்வளோ பேரை மன்னிச்சு அனுப்பினார், போங்க எல்லாரும் பலஸ்தீனை விட்டு. இன்னும் தீர்ப்பு வரல இதுக்கு. அதுக்கு பிறகு நடந்ததுதான் நாம படிச்சோம். இப்னு அல்கமியால ரெண்டு இருபது மில்லியன் ரெண்டு மில்லியன் கிட்டத்தட்ட இருபது லட்சம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டது. தீர்ப்பு வரல இன்னும். சரி, என்னோட காலங்கள்ல நம்ம எல்லோருக்கும் தெரியும், ஹிலாஃபத் விழுந்ததற்கு பிறகு இதுவரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டது. எத்தனை லட்சம் பேர் கொல்லப்பட்டார். இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிக்கப்பட்ட நேரம் எத்தனை லட்சம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார். தீர்ப்பு வழங்கல் அல்லாஹ் இன்னும் இதுக்கு. சரி, ஈரான் ஈராக் யுத்தத்தில் எத்தனை லட்சம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார். பொஸ்னியா கொசோவா யுத்தத்தில் எத்தனை லட்சம். தீர்ப்பு அல்லாஹ் இன்னும் தரல, கவனமா இருங்க இதுல எல்லாம். சரி, காஷ்மீரை பிரிச்சு இன்று வரைக்கும் காஷ்மீர்ல கொலை. அல்லாஹ் தீர்ப்பை தந்துட்டானா? இதுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் தீர்ப்ப. சரி, எங்கட காலங்கள்ல ஈராக்க புடிச்சு எத்தனை மில்லியன் கொண்டுட்டாங்க ஈராக்ல. அதுக்கு பிறகு ஆப்கானிஸ்தான்ல எத்தனை லட்சம் தொகை எல்லாம் மில்லியன் கணக்கு கொண்டாங்க கொண்டா கொண்டா. இப்ப கடைசி காலம் சிரியால தாண்டிட்டு மில்லியன் தாண்டிட்டு மில்லியனை தாண்டிட்டு சிரியா. சகோதரர்களே, தீர்ப்பு இன்னும் வரல. இந்த ஆயத்து தான் முழுதுக்கும் பாடம். என்ன சொல்ற அல்லாஹ் பாருங்க அடுத்த ஆயத்தை. இதுக்கு சாட்சி யாரு? அவர்கள் தான். وَهُمْ عَلَى مَا يَفْعَلُونَ بِالْمُؤْمِنِينَ شُهُودٌ. எங்கட நாட்டுல எல்டிடி செஞ்ச வேலை, வேற ஊர்ல வகுத்த கிழிச்சதும் வகுத்துக்கு இருந்த புள்ளைய தூக்கி செவர்ல அடிச்சதும் தீர்ப்பு வந்துட்டா? வரல தீர்ப்பு, தீர்ப்பு வரல. இதுக்கு தீர்ப்பு, இதுக்கு அவர்களே சாட்சி அல்லாஹ் சொல்ற. அந்த காலத்துக்கு மாத்திரமல்ல இந்த ஆயத், இந்த காலத்துக்கும் தான். இதற்கு பிறகு எத்தனை நிகழ்வுகள் நடந்தாலும் எங்களுக்கு இதுதான் ஆயத் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சரி, ஏன் கொண்டாங்க முஸ்லீம்களை? وَمَا نَقَمُوا مِنْهُمْ وَمَا نَقَمُوا مِنْهُمْ ஏன் பழிக்கு பழி வாங்கினார்கள் முஸ்லிம்களை? இல்லா ஐயுமினு பில்லாஹ், அல்லாஹுவை நம்பியதற்கு. காரணம் சரியா? காரணம் சரியா பிள்ளையா? இப்ப நாங்களும் உங்களோட சிலையை நம்பி இருந்தா எங்களுக்கு நீ ஒண்ணும் செய்ய மாட்டோம்.
நாங்களும் உங்களோட மதத்துக்கு வந்திருந்தா நீ ஒன்றும் செய்ய மாட்டீங்க, அப்படித்தானே? எங்களை நீங்க துன்புறுத்துவதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன? அல்லாஹ் சொல்லி தந்துட்டான். என்ன காரணமா? وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ. அல்லாஹ்வை நம்பினதுக்கு தானே பழிக்கு பழி வாங்கினி. யார் சொல்றானே? அல்லாஹ் சொல்ற. எவ்வளவு உண்மையா இருக்குது இன்றைக்கு நிகழ்வுக்கு, எவ்வளவு அழகா இருக்குது. சரி, அந்த அல்லாஹ் யார் தெரியுமா? அத சொல்றார், அல் அசீஸ், எல்லாவற்றையும் மிகைத்தவன் அவன். நீங்க நினைக்கவான அல்லாஹ்வை தோக்கடிக்கலாம், அல்லாஹ்வை தோக்கடிக்கலாம். அல்லாஹ்வோட பேரை பண்டியில் எழுதினத்தால அல்லாஹ்வை தோக்கடிச்சாச்சா? பள்ளி உடைச்சதால அல்லாஹ்வை தோக்கடிச்சாச்சா? அல்லாஹ் சொல்றான், நான் பழிக்கு பழி வாங்கினா கவனம். وَلَوْ نَشَاءُ لَطَمَسْنَا عَلَى أَعْيُنِهِمْ. உடனே முழு பேர கண்ணையும் பொட்டையாக்கிடுவேன் நான் நாடினா. சரி, வேற வழி என்ன செய்வேன்? وَلَوْ نَشَاءُ لَمَسَخْنَاهُمْ عَلَى مَكَانَتِهِمْ. இருந்த இடத்திலே உன்னை குரங்காக உருமாற்றுவேன். நான் நான் செய்வேன், பன்றியாக மாற்றுவேன் உன்னை, உன்னை எலியாக மாற்றுவேன். மாத்தினேன் முன்னால். சஃபா மருவா இருக்கிறே, தொங்கோட்டம் ஓடுற இடம். ரெண்டு சிலை இருந்துச்சு அவடத்துல. ஒன்று இசாஃப், அடுத்தது நாயிலா. கல்லு. ஏன் ரெண்டு கல்லு சிலை ஏன் தெரியுமா? அவடத்தை போய் ஜினா செஞ்சிட்டாங்க. அல்லாஹ் உடனே கல்லாக மாத்திட்டான். அந்த இடம் ஜினா செய்யற இடம் அது. அல்லாஹ் சொல்ற, நாடினா உருமாத்துவோம் நாங்க. وَلَوْ نَشَاءُ لَمَسَخْنَاهُمْ عَلَى مَكَانَتِهِمْ فَمَا اسْتَطَاعُوا مُضِيًّا وَلَا يَرْجِعُونَ. உருவத்தை மாத்தி விட்டா முன்னுக்கு போய மேலா பின்னுக்கு வரைய மேலா. அப்ப அல்லாஹ் எவ்வளவு பொறுமையா இருக்கிறார், அல்லாஹ் எவ்வளவு பொறுமையா இருக்கிறாங்க. அப்ப நாங்க உண்ட வெள்ளம் போடும். இது யாருக்கு சார்பா அல்லாஹ் பேசுறோம்? எங்களுக்கு சார்பா பேசுறோமா இல்லையா? உங்களை பழிக்கு பழி வாங்குவாங்க. وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ. ஹமீத் புகழுக்குரியவன் அவன், அசீஸ் யாவற்றை மிகைத்தவன் அவன். என்னை யாரும் மிகைக்கிற அல்லாஹ் சொல்றான். சரி, அடுத்தது அல்லதி, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த. வானங்கள் பூமியுடைய முழு ஆட்சியும் என்னிடம்தான். ஸ்ரீலங்கா ஆட்சி மட்டும் இல்ல, நான் கல்முன்ற ஆட்சி மட்டும் இல்ல, இந்த ஒரு ஆட்சி மட்டுமல்ல. என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லதி லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்ض, வானங்கள் பூமியின் ஆட்சி என்னிடம் இருக்குது. என்ன நம்பினவங்களையா பழிக்கு பழி வாங்குறீங்க? என்ன நம்பினவங்களையா பழிக்கு பழி வாங்குறீங்க? வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் ஷஹீத். அல்லாஹ் முழு விடயத்திலும் சாட்சியாக இருக்கிறார். ஷஹீத். அப்ப நாங்க உலகத்தில எப்படி வாழணும்னு சொல்லித்தாரா? அநியாயம் நடந்தா கொஞ்சம் பொறுங்க, தீர்ப்புடைய நாள்ல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு நடந்த எவ்வளவு அநியாயம் இருக்குது. ஹதீஸ்ல வருது என்ன, மத்தவண்ட வெள்ளாமையில ஒரு சான் எடுத்தா போதும், கூட தேவையில்லை. ஒரு சான் ஏழு பூமிய வளையமாக்கி கழுத்துல போட்டு வருவார் கியாமத். பயப்பட தேவையில்லை, முழு கல்லனும் வருவார். பூமி ஏழு பூமி கழுத்துல அநியாயம் செஞ்சது. அதால அநியாயம் இழைக்கப்பட்ட நாங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கோம். அல்லாஹ் சொல்றான், உங்களை பழிக்கு பழி வாங்கினாங்களே தெரியும், அல்லாஹ் இதற்கு சாட்சியாக இருக்கிறான் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த ஆயத்துல சொல்றான், இன்னல்லதீன ஃபதனுல் முஃமினீன வல் முஃமினாத் ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. சரி, உங்களை பத்த வச்சவங்க, உங்களோட கடையை பத்த வச்சவங்க, உங்களை அழிச்சவங்களுக்கு நான் என்ன செய்வேன் தெரியுமா? இன்னல்லதீன நிச்சயமாக, ஃபதனுல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களையும் பெண்களையும் குழப்பத்தில் ஆக்கினாங்களே, அழிச்சாங்களே, இவங்க சும்மலம் யதூபு, தௌபா செஞ்சு இஸ்லாத்துக்கு வந்தா பிரச்சனை. தௌபா செஞ்சிட்டாங்க விட்டு வேண்டாம். அப்படி தௌபா செய்யலண்டா ஃபலஹும் அஸாபு ஜஹன்னம், அவர்களுக்கு என்ன இருக்குது? ஜஹன்னம் இருக்குது. வேற நரகம், ஏழு நரகத்துல உண்டு. ஜஹன்னம் வேற இல்லையா? ஃபலஹும் அஸாபு ஜஹன்னம், அதோட நித்தாட்டல். அடுத்தது வலஹும் அஸாபுல் ஹரீக். எப்படி உங்களை பத்த வச்சாங்களோ நாங்களும் அவங்கள என்ன செய்வோம்? பத்த வைப்போம்.
எவ்வளவு பெரிய எச்சரிக்கை! ஹரீகா வலஹும் அஸாபுல் ஹரீக. தௌபா செஞ்சிட்டாங்க, தப்பிட்டாங்க. இல்லாட்டி பத்த வைப்போ, சரி உங்களுக்கு என்ன தருவோம், பொறுத்துட்டு இருந்தீங்களே, உங்களோட கடையை பத்த வைக்கும் பொழுது, உங்களோட சொத்துக்களை அழிக்கும் பொழுது நீங்க பொறுத்தீங்களே, உங்களுக்கு என்ன தருவோம்? இன்னல்லதீன ஆமனூ வஅமிலு ஸாலிஹாத். ஈமான் கொண்டு ஈமானோட வாழ்றீங்க, நல்ல அமல் செய்றீங்க. வஅமிலு ஸாலிஹாத், இவ்வளோ சோதனை வந்தும் அல்லாஹ் அல்லாஹ்னு வாழ்றீங்க. லஹும் ஜன்னாத், உங்களுக்கு சொர்க்கங்கள் தருவோம், தோட்டங்கள் தருவோம். தஜ்ரி ஓடும், மின் தஹ்திஹல் அன்ஹார், அவைகளுக்கு கீழால் ஆறுகள் ஓடும், தோட்டங்களுக்கு கீழால் ஆறுகள் ஓடும். ذَلِكَ الْفَوْزُ الْكَبِيرُ, அதுதான் பெரும் வெற்றி. ஃபௌசுல் கபீர்னா என்ன? பெரும் வெற்றி அதுதான் அப்படிங்கிறார் அல்லாஹ். எனவே அல்லாஹ் எங்களுக்கு ஆறுதல் சொல்றார், உங்களுக்கு என்ன நடக்கலாம், நீங்க என்ன செய்ய, கொஞ்சம் உலகத்துல பொறுமையாக வாழுங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்வேன், உங்களுக்கு என்ன செய்வேன் என்று அல்லாஹ் இந்த நிகழ்காலத்தில் நடக்கும் ஒவ்வொரு விடயத்துக்கும் ஆறுதலாக அல்லாஹ் இந்த விடயங்களை எங்களுக்கு சொல்லி காட்டுறார்.